ஜனாதிபதி போட்டியிலிருந்து ஜனாதிபதி விலகிக் கொள்ள வேண்டும் விஜயதாச ராஜபக்ச. இணைந்த வடகிழக்கில் அதிகார பகிர்வுடன் கூடிய சமஷ்டியை வலியுறுத்தும் ஆட்சியாளர்களுக்கே ஆதரவு சிங்கள மக்களுக்கும் அறிவிக்கப்படும் சுமந்திரன் தெரிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளரால் சைத்துக்கேற்பட்ட ஆபத்து. இலங்கையில் இருந்து வெளியேற வேண்டாம் என கோட்டபாயாவை வலியுறுத்திய இந்தியா. இந்திய இலங்கை கப்பல் சேவையின் பயண கட்டணம் குறித்து வெளியான தகவல். பங்களாதேசுக்கு ஏற்பட்ட கதி இலங்கைக்கு ஏற்படுவதற்கு இடமளிக்க கூடாது சம்பிக்க ரணவக்க. ரணிலின் அழைப்பை ஏற்ற ஜனநாயக போராளிகள் கட்சி. ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவர் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுவது சட்டவிரோதமாகும். அது தொடர்பில் ஜனாதிபதி வெட்கப்பட வேண்டும். சரியாக இருந்தால் அவர் ஜனாதிபதி போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என தேசிய ஜனநாயக முன்னணி ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக முன்னணி ஞாயிற்றுக்கிழமை கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை இருபத்தேழு பேர் கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறார்கள். இது ஜனநாயக உரிமையை துஷ்பிரயோகம் செய்யும் செயலாகும். கட்டுப்பணம் செலுத்தியுள்ள அதிகமான வேட்பாளருக்கு ஐநூறு வாக்குகள் கூட பெற முடியாது. வேட்பாளர்கள் அதிகரிக்கும் போது வாக்குச்சீட்டும் நீளமாகிறது. இதனால் வாக்களிக்கும் போது சாதாரண மக்கள் குழப்பமடையும் சூழல் உருவாகிறது. அத்துடன் ஒரு வேட்பாளரின் பெயரை வாக்குச்சீட்டில் உள்வாங்க இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாய் செலவாகிறது. இதுவரை இருபத்தேழு வேட்பாளர்கள் இருக்கின்றனர். அப்படியானால் எந்தளவு தொகை செலவாகின்றது என்பதை தெரிந்து கொள்ளலாம். மக்களின் பணமே இதனால் விரயமாகிறது. அதே நேரம் ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவரும் வேட்பாளராக போட்டியிடுகிறார். ஜனாதிபதியின் ஆலோசகர் ஒருவர் வேட்பாளராக வருவதாக இருந்தால் இது ஜனாதிபதியை ஊக்குவிப்பதற்கே போட்டியிடுகிறார் என்பது எவரும் புரிந்து கொள்ளலாம். இந்த செயல் சட்டவிரோதமானது. இது தொடர்பில் ஜனாதிபதி வெட்கப்பட வேண்டும். ஜனாதிபதி இந்த அளவு கீழ்மட்டத்துக்கு செல்வதாக இருந்தால் அவர் போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வு ஆட்சி முறையை வழங்க தயாராக உள்ள ஜனாதிபதி வேட்பாளர் அந்த நிலைப்பாட்டை தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் சிங்கள மக்களுக்கும் வெளிப்படுத்த தயாராக இருந்தால் அவருக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் தீர்மானிப்போம் என தமிழரசு கட்சி கலந்துரையாடியுள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று தமிழரசு கட்சியின் வவுனியா அலுவலகமான தாயகத்தில் கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
இலங்கை கடற்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி கடற்தொழிலில் ஈடுபடுகின்றனர் என்பது பொய்யான விடயமாகும் என வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் தலைவர் என் வி சுப்பிரமணியம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாதகல் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வரலாற்றிலே இதுவரையில் எங்களது கடற்தொழிலாளர்கள் எல்லை தாண்டி சென்று எந்த கெடுதலான செயலும் செய்ததில்லை. சமீபத்தில் ஜெய்சங்கர் இலங்கை இந்திய கடற்தொழிலாளர்களிடையே பேச்சுவார்த்தை நடாத்தி நிரந்தர தீர்வு எட்ட வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கிறார். அத்தோடு அண்ணாமலை அவரும் இணைந்து செயற்படுவது வரவேற்கத்தக்க விடயம். இந்தியா இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு எட்டப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் பேசும், அதை பேசினால் இழுவைமடி தொழிலுக்கு பங்கம் வரும் என்ற சந்தேகத்தை கொண்ட சில இழுவைமடி உரிமையாளர்கள் இந்த பேச்சுவார்த்தையை முறியடிக்க ரகசிய சதித்திட்டம் வகுக்கிறார்களோ என்ற சந்தேகம் எழுகிறது. இவ்வாறு பொய்யான தகவலை வழங்கி பேச்சுவார்த்தையை முறிக்க வேண்டாம். இதனை தொடர அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும். இலங்கை எல்லையை விடுத்து உங்கள் அருகாமையில் உள்ள பாகிஸ்தான் எல்லையில் மீன்பிடித்து பாருங்கள், அங்கே உங்களால் சவால் விட முடியாது என தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் அதிகமான வாக்குகள் சஜித் பிரேமதாசாவுக்கு காணப்பட்ட நிலையில் தற்போது தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் நிறுத்தப்படுகின்றமையினால் சஜித் பிரேமதாசாவின் பெரும்பான்மையான வாக்குகள் தமிழ் பொது வேட்பாளர் பக்கம் இழக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாக இலங்கையில் இருக்கும் பொருளாதார ஆய்வாளர் குருசுவாமி சுரேந்திரன் தெரிவித்துள்ளார். அத்துடன் சஜித் பிரேமதாசாவின் வெற்றி வாய்ப்பை கேள்விக்குறியாக்கக்கூடியதாகவே தமிழ் பொது வேட்பாளர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் அமையும் என அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் வாக்கு சஜித் பிரேமதாசா எடுக்கக்கூடிய வாக்குகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவை இலங்கையை விட்டு வெளியேற வேண்டாம் என இந்திய அரசாங்கத்தின் உயர் அதிகாரி ஒருவர் அதே நேரத்தில் வற்புறுத்த முயன்றார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவர் தனது தனிப்பட்ட பாதுகாப்பை அதிகரிக்க வேண்டியிருந்ததால் அதனை புதுடில்லியில் உள்ளவர்கள் வழங்க தயாராக இருப்பதாக கோட்டபாயாவுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் என்பதாலும் வன்முறையின் மூலம் அவர் வெளியேற்றப்படுவது புதுடெல்லிக்கு சிறந்த விடயமாக இருக்காது என்ற அடிப்படையில் இந்தியா இந்த முயற்சியை மேற்கொண்டதாக தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர் முதலில் இந்தியாவுக்கு சென்றார் என்பதும் இதன்போது கருத்தில் கொள்ளப்படக்கூடியதாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கோட்டபாய அதனை ஏற்காது நாட்டிலிருந்து வெளியேறினார். பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா இந்தியாவில் அடைக்கலம் பெற்றுள்ளமை அடுத்தே இந்த தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்துக்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே எதிர்வரும் பதினைந்தாம் தேதி இந்திய சுதந்திர தினம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் பயண கட்டணம் குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் கப்பல் போக்குவரத்து சேவை நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கப்பல் சேவையை பிரதமர் மோடி காணொலி மூலம் தொடங்கி வைத்தார். எனினும் விசா அனுமதி, பயண கட்டணம், கடல் கொந்தளிப்பு, குறைவான பயணிகள் போன்ற காரணங்களால் இந்த கப்பல் சேவை சில நாட்கள் இடைநிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் அந்தமானிலிருந்து சிவகங்கை என்ற கப்பல் வரவழைக்கப்பட்டு இந்த கப்பலின் சோதனை ஓட்டம் நாகையிலிருந்து இலங்கையின் காங்கேசன்துறை துறைமுகத்துக்கு நேற்று முன்தினம் நடைபெற்றது.
இந்த சிவகங்கை கப்பலில் சாதாரண வகுப்பில் நூற்று முப்பத்து மூன்று இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பயணி ஒருவருக்கு ஐயாயிரம் ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படவுள்ளது. வணிக வகுப்பில் இருபத்தேழு இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் பயணிக்கு ஒருவருக்கு ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. அத்துடன் இந்த கப்பலில் பயணிகளுக்கு துரித உணவுகளை கட்டணத்துடன் பெற்றுக்கொள்ள உணவக வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒருவர் தம்முடன் அறுபது கிலோ வரையான பொதியை எடுத்து செல்லவும் ஐந்து கிலோ வரை கைப்பையில் எடுத்து செல்லவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சோதனை ஓட்டம் முடிந்த பின்னர் பயணிகள் அனுமதி சீட்டுகளை முன்பதிவுகளை செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ கடந்த வெள்ளிக்கிழமை பதவி விலகல் செய்ததை அடுத்து விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சின் அன்றாட நடவடிக்கைகளை அதன் செயலாளர் மகேசன் பார்வையிட உள்ளதாக அமைச்சின் தரப்புகள் தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த அமைச்சு பதவியை தன் கீழ் கொண்டு வருவதற்கான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடும் வரை அல்லது விளையாட்டு அமைச்சை வேறு அமைச்சுக்கோ அல்லது தற்போதைய இராஜாங்க அமைச்சருக்கோ வழங்குவதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடும் வரை அதன் பணிகளை அமைச்சின் செயலாளரே மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேசுக்கு ஏற்பட்ட கதி இலங்கைக்கு ஏற்படுவதற்கு இடமளிக்க கூடாது என ஐக்கிய குடியரசுக் கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் தனது கருத்துக்களை வெளியிட்ட அவர், பங்களாதேஷ் அதன் பொருளாதார வேகத்தை தலைகீழாக மாற்றியமைக்கும் வகையில் ஸ்திரமின்மையை நோக்கி செல்கின்றது என சுட்டிக்காட்டியுள்ளார். அரகலை என்ற காலி முகத்திடல் செயற்பாட்டாளர்கள் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு கட்டிடத்தை சூறையாடியிருந்தால் இலங்கை இன்று பங்களாதேஷ் போன்ற நாடாக மாறியிருக்கும் என பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். தனிப்பட்ட நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட முன்வரும் வேட்பாளர்களை தவிர்க்க வேண்டும் என பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹன கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். இந்த செயல் ஜனநாயகம் மற்றும் சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் நடவடிக்கையாகும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஜனாதிபதி தேர்தலில் சிலர் பல்வேறு தனிப்பட்ட காரணங்களினால் அடிப்படையில் வேட்பாளராக களமிறங்க நாளாந்தம் முன்வருவதை காணக்கூடியதாக உள்ளது. இது நாட்டின் ஜனநாயகம் மற்றும் சுதந்திரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் நடவடிக்கையாக காண்கின்றோம். சிலர் வெளிநாட்டு தூதுவர் சேவைகளுக்கு செல்வதற்கு அல்லது வெற்றி பெறும் வேட்பாளர்களிடமிருந்து அரச திணைக்களங்களின் தலைவர் பதவிகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கில், பிரபலமடையும் நோக்கில், சுதந்திர ஊடக சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அல்லது வாக்கு சாவடிகளில் தங்களின் பிரதிநிதிகளை நியமித்துக் கொள்வதற்கு போன்ற இவ்வாறு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டுமென்ற நோக்கம் அல்லாத வேறு காரணங்களுக்காக வேட்பாளர்கள் முன்வருகின்றனர். இரண்டாயிரத்து பத்து ஜனாதிபதி தேர்தலில் முப்பத்தி ஐந்து பேர் வேட்பாளராக களமிறங்கியிருந்தனர். இவர்கள் முப்பத்து மூன்று பேரும் இணைந்து இரண்டு தசம் ஐந்து வீத வாக்குகளையே பெற்றிருந்தனர். இதனால் வரலாறு முழுவதும் நாங்கள் ஆராய்ந்து பார்த்தால் பிரதான வேட்பாளர்களை தவிர ஏனையவர்களுக்கு நூற்றுக்கு இரண்டு வீத வாக்குகளை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் போயிருக்கின்றது. இவர்கள் அனைவரது கட்டுப்பணம் அரசுடைமையாகின்றது. அதே நேரம் வேட்பாளர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும் பட்சத்தில் வாக்குச்சீட்டின் அளவு அதிகரிக்கிறது. இதன் காரணமாக தேர்தல் செலவும் அதிகரிக்கிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் இறுதி நாள் எதிர்வரும் பதினான்காம் திகதி. இதுவரை இருபத்தேழு பேர் கட்டுப்பணம் செலுத்தி இருக்கின்றனர் என பணிப்பாளர் ரோஹனா கெட்டியாராச்சி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அழைப்பை ஏற்று அவருடன் கலந்துரையாட உள்ளதாக ஜனநாயக போராளிகள் கட்சியின் ஊடக பேச்சாளர் க துளசி தெரிவித்துள்ளார். இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளை பேச்சுக்கு அழைத்துள்ள நிலையில் தாம் கலந்து கொண்டு பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் ஜனாதிபதி பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக அழைப்பு விடுத்துள்ளார். இந்த நிலையில் பல்வேறுபட்ட பிரச்சினைகளும் தமிழர் தரப்பாக கலந்துரையாட வேண்டியிருப்பதன் காரணமாக தற்போதைய ஜனாதிபதி என்ற ரீதியில் அவருடன் கலந்துரையாட தீர்மானித்துள்ளோம். இதன்போது பயங்கரவாத தடை சட்ட விடயம், அரசியல் கைதிகள் விடுதலை போன்ற விடயங்களில் நாம் கரிசனை காட்டுவோம் என தெரிவித்துள்ளார்.